என்னம்மா என்னம்மா அப்பா தூக்கணுமாம்மா? பிள்ளைய அப்பா தூக்கணுமாம்மா? ஓடியா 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 வந்துருங்க வந்துருங்க. சரி அப்பா போறேன், பாய்.
கையை போடுறத பாரு.
என்னம்மா தூக்கணுமா? வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. அப்பா தூக்கல, பாய். என்னம்மா பாவம் வருதா பிள்ளைக்கு? வந்துருங்க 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 வந்துருங்க. சரி அப்பா போறேன், பாய். நடிக்காம இரு, கள்ள பையன் நீ. வா. ஏ எலும்பு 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 எலும்பு. சூப்பர் தங்கம் தங்கம். அப்பாக்கு உம்மா தந்துருங்க. அம்மா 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 அம்மா. அழகி அழகி அழகி. தூக்கணுமா பிள்ளைய? தூக்கணுமாம்மா? ஓப்ஸ் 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 ஓப்ஸ். உம்மா தந்துருங்க அப்பாக்கு. உம்மா தந்துருங்க. என்னதுமா ஃபேனா? கீழே பாடு. பாடல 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 பாடல. ஏசப்பா சொல்லு. ஏசப்பா வேணுமாம்மா வேணுமாம்மா? சரி, நம்ம இதில் படுத்து தூங்குவோம். அப்பப்பா. ம் அப்பா மேலே கை போட்டுக்கலாமா? இல்லை இங்கே வா, கிறுக்கு வேலை கிறுக்கு வேலை. அப்பா மேலே கை போடுமா, இங்கே வந்துருமா. ஓடியாமா ஓடியாமா ஓடியாமா. அப்பா மேலே கை போட்டுருமா, அப்பா மேலே கை போட்டுருமா, அப்பா மேலே கை போட்டுருமா தங்கம். அப்பா மேலே கை போட்டுருமா. ஏன் இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். இப்போ இவனை வந்து தனியாக விட்டு பாருங்க, சில்லு சில்லுன்னு நடப்பான். அடுத்துனே இங்கே வா. அம்பிட்டு நம்ம தூங்குவோம். பாய் சொல்லு, பாய் பாய். நாங்கள் தூங்க போகிறோம் சொல்லு, பாய் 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 சொல்லு, பாய். தூங்க போகிறோம் சொல்லு.
Good night. ஏழு. சரி, பாய் பாய் பாய்.